கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புனிதமிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அடக்கமாயிருக்கக்கூடிய மதீனாவில் நடந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வை பார்க்கலாம். நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளோ முக்கியம் நமக்கு தெரியும். அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் போய் தான் ஹஜ்ஜுக்கு போனவங்களாகட்டும், உம்ராக்கு போனவங்களாகட்டும் சலாம் சொல்லிவிட்டு வருவாங்க. அங்கே போன யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நபி அவர்களுக்கு சலாம் சொல்லாமல் திரும்பி வருவதை விரும்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான இடம். எப்படி மெக்கால வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று காபா, ரெண்டாவது ஜம்ஜம் தண்ணி ரொம்ப சிறப்பானதோ, அதே மாதிரி மதீனாவில் பார்த்துட்டிங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடக்கஸ்தலமாகட்டும், அதே மாதிரி ஜன்னத்துல் பக்கி, மதீனாவுடைய பள்ளிவாசல்லாம் ரொம்பவே சிறப்புக்குரிய இடம். அதெல்லாம் வந்து ரொம்ப வரலாற்று நிகழ்வுகள் தாங்கிய இடங்களாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா அந்த மத்திய கிழக்குல ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கு. மத்திய கிழக்குனாவே இப்போ நம்ம சொல்றோம்ல, மெக்கா மதீனா இருக்கக்கூடிய ஏரியாவில நம்ம என்ன சொல்லுவோம்னா அதெல்லாம் வந்து மத்திய கிழக்குன்னு சொல்லுவோம். அங்கே இருக்கக்கூடிய சவுதி ஆகட்டும், பாலஸ்தீனம், ஜோர்டான், இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வந்து மத்திய கிழக்குன்னு தான் சொல்லுவோம். மிடில் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த ஏரியாலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலைவனம் இருக்கிறனால வேற எந்த வளங்களும் இருக்காது. ஆனால் இந்த மெக்காவும் மதீனாவும் என்ன ஆயிட்டு இருக்கு, செழிப்பாக இருக்குது. ஏன் செழிப்பாக இருக்குன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா புனித ஸ்தலங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடக்க ஸ்தலங்கள் இருக்குது. இதனால என்ன ஆகுதுன்னா அவர்களுக்கு ரொம்பவே வந்து எப்பயுமே செழிப்பு இருந்துகிட்டே இருக்கு. மதீனாவிலையும் மக்காவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வறுமையெல்லாம் இருக்கவே இருக்காது. ஏன்னா அவர்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருமே வருஷம் வருஷம் எல்லாரும் எங்கே போயிட்டு இருக்காங்க, மெக்கா போகிறாங்க. மெக்கா போகிறவங்களாம் எங்கே போகிறாங்க, மதீனா போகிறாங்க. அப்போ அவங்களுடைய நாடு எப்படி இருக்கும், எல்லா நாளும் செழிப்பாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மறுமை வர வரையுமே அவங்களுக்கு தேவையானது கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா மக்கள் நாளுக்கு நாள் வந்து அங்கே போயிட்டே இருப்பாங்க. இதை பார்த்துட்டு மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்குலாம் வந்து ஒரு கடுப்பு, நமக்கும் இந்த மாதிரி ஒன்று கிடச்சிருச்சுன்னா பரவாயில்லையன்ட்டு. அப்போ என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்க. எதை எடுத்துட்டு வர முடியுமோ அதை தான் எடுத்துட்டு வர முடியும். மற்ற எல்லாத்தையுமே என்ன பண்ண முடியாது, மாற்ற முடியாது. காபாவை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதியிலிருந்து இருந்துட்டு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஹஜ்ஜெல்லாம் செஞ்சுட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த பள்ளிவாசல் எல்லாத்தையும் மாற்ற முடியாது. அப்போ மாற்றக்கூடிய ஒரு விஷயம்னா என்ன பண்ணலாம்னா நபி அவர்களுடைய உடலை எடுத்துட்டு வந்துடலாம், அவங்களுடைய திருவுடலை வந்து அடக்கம் செஞ்ச இடத்துல இருந்து எடுத்துட்டு வந்து நம்ம இங்கே புதைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து முயற்சி செஞ்சிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமா எஜிப்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. எஜிப்டுடைய கவர்மெண்ட்டு அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, மன்னர்கள்லாம் சேர்ந்து அவங்களுடைய ஆட்சியாளர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, மதீனாவுக்குள்ள போய் அதை எடுக்கலாம்னு நினைச்சிருக்காங்க. ஆனா மதீனா மக்கள்லாம் வந்து அதை அப்போதே வந்து முறியடிச்சு அனுப்புனாங்க. அந்த மாதிரி வந்து இன்னும் சில நாடுகள் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படி ட்ரை பண்ணதான் மொரோக்கோ நாட்டை சேர்ந்தவர்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. மொரோக்கோவுடைய நாட்டில் இருந்த மன்னர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இரண்டு ஆட்களை அனுப்பி நபியுடைய உடலை வந்து திருடிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஆனா அல்லாஹ் செய்ததை பாருங்க. யாருக்கெல்லாம் பாலஸ்தீனத்தை பத்தி தெரியுமோ, பாலஸ்தீனத்துடைய வரலாற்றை பத்தி தெரியுமோ, அவர்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சலாவுதீன் அவர்களை பற்றி நல்லா தெரியும். ஏன்னா அவர் வந்து பாலஸ்தீனத்தை கைப்பற்றி ஆட்சி செய்த ஒரு பெரிய மாவீரன். அந்த சலாவுதீன் அவர்களுடைய மாமா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுல்தான் நூருதீன் அவர்கள். அவர்களும் வந்து வரலாற்றில் ரொம்பவே புகழ் பெற்றவங்க. இவங்கெல்லாம் வந்து பாலஸ்தீனத்துல ஆட்சி செய்த மன்னர்கள். அப்படி சுல்தான் அவர்கள் ஒரு நாள் என்ன பண்றாங்க, ஒழு செய்து தொழுகிறாங்க. தஹஜ்ஜத்துடைய நேரத்துல தொழுதுட்டு என்ன பண்றாங்க, அவங்க போய் வந்து படுத்து தூங்குறாங்க. படுத்து தூங்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவுல வராங்க. இந்த நூருதீன் எப்படிப்பட்டவர்னா அவர் ரொம்பவே ஒரு நேர்மையானவர், உண்மையானவர், சுன்னத்துகளை பின்பற்றக்கூடியவர், தொழுகையாளியாக இருக்காங்க. அவருடைய கனவுல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வராங்க. வந்து என்ன சொல்றாங்க, ஒரு ரெண்டு சவப்பு மனிதர்களை கை நீட்டி இவர்கள்ட்ட இருந்து எங்களை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போறாங்க. சொன்னோடனே இவர்களுக்கு இப்படி விருக்குன்னு முழிச்சுறாங்க. முழிச்சா ஆச்சரியமா இருக்கு, ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தோணுது. ஆனாலும் என்ன பண்றாங்க அவங்க, இல்ல இல்ல இதெல்லாம் வந்து நமக்கு வந்து கனவா தான் இருக்கும், இது வந்து சைத்தானுடைய ஊசலாட்டமா கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் ஒழு செய்யறாங்க, படுத்துங்கிறாங்க. ரெண்டாவது தடவையும் வந்து பாத்தீங்கன்னா அதிகாலையில இதே கனவு தான் வருது. ஏன்னா இதெல்லாமே தஹஜ்ஜத்துக்கு பின்னாடி வந்த கனவு தான். இரண்டாவது தடவையும் வந்து நபி அவர்கள் கனவுல வராங்க. இந்த ரெண்டு மனிதர்களை காமிச்சு இந்த ரெண்டு பேர்த்திட்ட இருந்து என்னை காப்பாத்துங்க அப்படிங்கிறாங்க. மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் விழித்து எழுந்திருக்கிறாங்க. மறுபடியும் வந்து ஒழு செய்யறாங்க, வந்து படுக்கிறாங்க. மூணாவது தடவை இந்த கனவு வருது. அப்ப எந்திரிச்சு உட்கார்ந்தாரோ அவர் தூங்க மாட்டேங்கிறாரு, பேசாம உட்கார்ந்துருக்காரு. அந்த சமயத்துல அவருடைய மந்திரியார் வராரு. இவரே வந்து சுல்தானா இருக்கிறனால, சுல்தானா ஆட்சியாளரா இருக்கிறனால அவர் மந்திரியெல்லாம் வச்சிருக்காரு. மந்திரியார் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, இப்படி வந்து என் கனவுல வந்து நபி அவர்கள் தோன்றுகிறார்கள், என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னு சொல்லும்போது மந்திரி வந்து இதுக்கு மேல லேட் பண்ண வேண்டாம் மன்னரே, நம்ம என்ன பண்ணலாம், மதீனாவுக்கு போய் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்மளுடைய கனவுல வந்திருக்காங்கன்னா நாம் இதை செய்வது நம்ம மேல பொறுப்புன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்புறம் என்ன பண்றாரு மன்னரும் வந்து தேவையான அந்த சுல்தான் நூருத்தீன் என்ன பண்றாரு, தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்துக்கிறாரு. என்ன பொருட்கள்னா வந்து ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகணும்னா அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு போய் பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுப்பாங்க. ஒரு மன்னர் வந்திருக்காங்கன்னா வெறுங்கையில வரமாட்டாங்க, இன்னொரு நாட்டுல இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு பரிசு பொருட்களை கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது காசு, நகை அப்பெல்லாம் இருந்த பொருட்களை வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போய் மதீனாவை சேர்றாங்க. மதீனாவை சேர்றதுக்கு பதினாறு நாள் ஆகுது. இன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் வேகமா இருக்கு. ஆனா அப்பையெல்லாம் வந்து இருக்காது. அதனால பதினாறு நாள் வந்து பயணம் செய்து ஒரு சுல்தானே வந்து பதினாறு நாள் கழிச்சு தான் வந்து பாலஸ்தீனத்துல இருந்து மதீனாவுக்குள்ள போக முடியுது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு போறாங்க. போனதுக்கு பிறகு என்ன பண்றதுன்னு மட்டும் தெரியல. ஆனா மந்திரி சொல்லிட்டாரு, மன்னரே நீங்க யார்ட்டையும் சொல்லிடாதீங்க இப்படி ஒரு கனவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு, அது ரொம்பவே ஒரு சச்சரவாயிருங்கிறாங்க. அது உண்மைதான். ஏன்னா இப்படிலாம் வந்துச்சுன்னு சொன்னா எல்லாரும் பயந்துப்பாங்கல்ல, அப்படி ஆயிரும்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல உடனே என்ன பண்றாரு இவரு, என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்காரு. அப்ப மந்திரியே வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. நம்ம இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் கூப்பிடுவோம், நாம வந்து பரிசு கொடுப்பதாக சொல்லுவோம், எல்லாரும் வந்து வாங்கிட்டு போட்டுன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்போ ஒவ்வொருவங்களா வராங்க. வந்த எல்லாத்தையுமே என்ன பண்றாருன்னா அந்த கனவுல வந்து கண்ட சுல்தான் நூருத்தீன் அவர்கள் வந்து பரிசு பொருட்கள் கொடுக்குறாங்க அந்த மதீனாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும். எல்லா மக்களும் வாங்கிடுறாங்க. அவங்களுடைய எந்த முகமுமே பார்த்தீங்கன்னா நபி அவர்கள் கை நீட்டின கனவுல கண்ட அந்த முகங்கள் இல்லை. உடனே நூருத்தீன் அவர்களுக்கு வந்து என்ன அந்த முகங்கள் இல்லையே அப்படின்னு தோணுது. தோணும் போது என்ன ஆகுது, பக்கத்தால் இருக்கக்கூடிய மந்திரிகிட்ட சொல்றாரு, இல்லை அவங்க யாருமே இல்லைன்னு சொல்றாங்க. மறுபடியும் என்ன பண்றாங்கன்னு இவங்க கேட்குறாங்க, இங்க வராதவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் யாருமே எல்லாரும் என்ன சொல்லிடுறாங்க, இல்லை இல்லை எல்லாரும் வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னும் யாராவது வராமல் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது யாரோ ஒரு ஒன்று ரெண்டு பேர் சொல்றாங்க, மொரோக்காவை சேர்ந்த ரெண்டு பேர் வந்திருக்காங்க, அவங்க இங்கே தான் ஹஜ்ஜுக்கு வந்துட்டு இங்கே தங்கியிருக்காங்க, அவங்க தான் வரல, ஆனால் அவங்க வரமாட்டாங்க, ஏன்னா அவங்க ரொம்ப செல்வந்தர், அவங்கள்ட்ட நிறைய காசு இருக்கு, அவங்க எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சதக்கா செஞ்சுட்டு இருக்காங்க, தினமுமே இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவுறாங்க, ரொம்ப தொழுகையாளியா இருக்கிறாங்க, தினமும் ரெண்டு தடவை வந்து பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபிரிஸ்தானத்துக்கு போய் சலாம் சொல்லிட்டு வராங்க, அதுக்கப்புறம் ஜன்னத்துல் பக்கியில வந்து காலையிலயும் மாலையிலயும் போயிட்டு வராங்கன்னு சொல்றாங்க. அந்த இடத்துல தான் இவங்களுக்கு சந்தேகம் வருது. அதே சமயத்துல அவர் டெய்லியுமே நோம்பாளிகளாக அந்த ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர்த்தையும் புகழ் பாடுறாங்க. சரி அந்த ரெண்டு பேர்த்த நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாரு, எனக்கு கேட்கவே ஆசையா இருக்கு, அவங்களை கூட்டிட்டு வாங்கங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து அந்த மொரோக்கோ சேர்ந்தவங்க வந்து சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் எந்த பரிசு பொருட்களும் தேவையில்லை, எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, நாங்களே மற்றவங்களுக்கு கொடுக்குற நிலைமையில இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சொன்னதுக்கு பிறகு நீங்க எந்த ஊரு, எப்ப வந்தீங்க, ஏன் இங்க இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, நாங்க மொரோக்கோவை சேர்ந்தவங்க, இங்க ஹஜ்ஜு செய்ய வந்தோம், வந்ததுக்கு அப்புறம் நபியை விட்டுட்டு போறதுக்கு எங்களுக்கு மனசு இல்லை, அதனால நாங்க இங்கேயே இருந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அதை புரிஞ்சுட்டு என்ன பண்றாரு இவரு, இப்போ உண்மையை சொல்லுங்க, நீங்க எங்க தங்கியிருக்கீங்கன்னு கேட்கும்போது இந்த மதீனாவுக்கு பக்கத்தால ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்கோங்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் முழிக்கிறாங்க, ஏன் இப்ப திடீர்னு நம்ம வீட்டுக்கு வராங்கன்ட்டு. இருந்தாலும் வந்து என்ன பண்றாங்க, வேற வழி இல்லை, சுல்தானே கூப்பிடும் போது போய் தான் ஆகணும். போறாங்க. வீட்டுக்குள்ள போய் பார்த்தா வீட்டு ஃபுல்லா வந்து பார்த்தா நகை பொருள் காசெல்லாம் வந்து செதறி கிடக்குது. ஆனா ஏற்கனவே வந்து அந்த மக்களை என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க ரொம்ப வசதியானவங்க, மற்றவங்களுக்கெல்லாம் சதக்கா கொடுத்துட்டே இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இதெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அங்கே ஒரு விரிப்பு இருக்கு, அந்த விரிப்பை வந்து நவுத்துறாங்க சுல்தான் அவர்களும் அந்த மந்திரியும். ஒரே ஆச்சரியம், ஏன்னா ஒரு பெரிய பங்கரை தோண்டி வச்சிருக்காங்க. பங்கர்னா கீழே இருக்கக்கூடிய அந்த அண்டர் கிரவுண்ட் குழியை தான் சொல்லுவாங்க பங்கருன்ட்டு. அதை தோண்டியிருக்காங்க. அந்த தோண்டப்பட்ட பங்கர் அவருடைய வீட்டில், அந்த திருடன்களுடைய வீட்டில இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கபூரை நோக்கி போய் கொண்டிருக்குது. அப்பதான் வந்து கேட்குறாங்க, உண்மையை சொல்லு, நீ யாருன்னு கேட்டதுக்கு, நாங்கள் மொரோக்காலிலிருந்து வந்த கிறிஸ்துவர்கள், நாங்கள் முஸ்லீம்கள் கிடையாது, எங்கள் மன்னர் வந்து எங்களை வந்து நபி அவர்களுடைய உடலை திருடிட்டு வரக்காக வந்து அமுச்சு வச்சாரு, காசு நகை பொருள்லாம் கொடுத்து நாங்கள் ஹஜ்ஜு செய்கிற மாதிரி வந்தோம், ஹஜ்ஜு செஞ்சுட்டு இங்கேயே வந்து மதீனாவுக்கு பக்கத்தில் ஒரு வீடை வாடகைக்கு எடுத்துட்டு தங்கியிருக்கிறோம். அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம்னா தினமும் வந்து பகல் ஃபுல்லாக ஊருக்குள்ளே வந்து சுற்றுவோம், நல்லது செய்வோம், இபாதத் செய்வோம். நைட் ஆகிட்டா என்ன பண்ணுவோம்னா நாங்கள் தூங்காமல் இந்த மாதிரி வந்து குழியை வந்து தோண்டி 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 என்ன பண்ணிடுவோம்னா மண்ணெல்லாம் சேர்த்து வச்சிருவோம். அந்த மண்ணை கொண்டு போய் காலையில் எழுந்திரிச்சு ஜன்னத்துல் பக்கியில போட்டு சமமாக்கிடுவோம். ஜன்னத்துல் பக்கினா என்னன்னு பார்த்தீங்கன்னா அடக்கஸ்தலம். அங்கே மதீனாவில் வந்து மஃபாத்தானா அந்த இடத்துல தான் அடக்கப்படுவாங்க. அந்த ஜன்னத்துல் பக்கியில தான் வந்து சஹாபாக்கள்லாம் அடக்கப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துக்கு போய் என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து அந்த மண்ணை போட்டு சமமாக்கி விட்டுருவாங்களாமா. ஏன்னா அப்பதான் கண்டுபிடிக்க மாட்டாங்க, இத்தனை மண்ணை வந்து தோண்டி வச்சா கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு பங்கர் தோண்டக்கூடிய மண்ணெல்லாம் அடுத்த நாள் காலையில போய் அங்கே வந்து போட்டுட்டு வந்துருவோம். இப்படியே டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டி நாங்கள் இவ்வளோ தூரம் தோண்டி வச்சிருக்கோங்கிறாங்க. அப்போ ரெண்டு மாசமா அவங்க அந்த குழியை தோண்டியிருக்காங்க. தோண்டிட்டு இருக்கும்போது அப்போ என்ன நடந்துச்சு, கடைசியா நபி அவர்களுடைய உடலை எடுத்தீங்களான்னு கேட்கும்போது, இல்லை நாங்கள் இப்போதான் நெருங்கிட்டு இருக்கோம், கரெக்டாக நாங்கள் நெருங்கக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்தா இடி சத்தம் கேட்டுச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் மதீனாவில் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இடியில இடிக்கவே இல்லை. ஆனால் அவர்களுக்கு அந்த குழிக்குள்ளேயே கேட்டிருக்கு பயங்கரமான ஒரு இடி சத்தம் கேட்டுச்சு, எங்களுக்கே ஒரு மாதிரி நடுக்கமாக இருந்துச்சு. அந்த சமயத்துல தான் எங்களையே வந்து கதவை தட்டி ஒரு அழைப்பாளர் சொன்னாங்க, உங்களை வந்து ம சுல்தான் கூப்பிட்றாருன்ட்டு, அதனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படியே விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருடுறதுக்காக வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட நெருங்கக்கூடிய நேரத்துல வந்து பார்த்தா பயங்கரமான சத்தமும் ஒளியும் அந்த இடத்துல வந்து எழுப்பப்பட்டிருக்கு. அதே சமயத்துல அந்த சுல்தானும் வந்து கனவுல வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை பதினாறு நாள் கழிச்சு அந்த இடத்துக்கு வந்து அதுக்கப்புறம் ஊர் மக்களை எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சு கரெக்டாக அந்த கடைசி நேரத்துல போய் அவங்க வந்து கையங்காலமா பிடிச்சிடுறாங்க. இதை சொன்னதுக்கு பிறகு வந்து அந்த சுல்தான் வந்து அந்த நபர்களுக்கு ரெண்டு பேத்துக்கும் தூக்கு தண்டனை வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மதீனாவில் என்ன பண்ணிருக்காங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலை யாரும் எடுத்துடக்கூடாது, ஏன்னா வெளியிருந்து வந்தெல்லாம் எடுக்க மாட்டாங்க, அடியில அண்டர் கிரவுண்ட்ல தான் வந்து எடுப்பாங்க. அவர்களுடைய கபிஸ்தானத்தை மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்துல எல்லாம் அகழிகள் தோண்டி யாரும் வர முடியாத மாதிரி மதீனாவுடைய கவர்மெண்ட் வந்து செஞ்சிருக்காங்க. எப்படி அல்லாஹ் வந்து தன்னுடைய வேதத்தை காப்பாற்றுவானோ அதே மாதிரி தன்னுடைய நபியை, தன்னுடைய புனித ஸ்தலத்தை எல்லாத்தையுமே அல்லாஹ் பார்த்துப்பான். அவனுடைய படைப்புகள், அவனுடைய ஆச்சரியமான விஷயங்களை மனிதனால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்கு இதுதான் சான்று. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.